சூரியபிரகாஷ், உங்கள்கிட்ட கூட தொடங்குறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தான் இது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதானியை சந்திக்கவில்லை அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரை அதானியை சந்தித்தது பற்றி ஏன் பேசவில்லை அப்படிங்கிற கேள்விகள் எழுப்பி வந்தீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அதானி குறித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு அது ஒரு விசாரணை நடந்தால் அதை பாமக ஆதரிக்குமா அப்படின்னு முதல்வர் கேட்டிருந்தாரு. அந்த விசாரணை ஆதரிப்பது மட்டுமல்ல, விசாரணை செய்ய வேண்டும் என்று முதல் முதல் இதில் அழுத்தம் கொடுத்ததே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். பத்திரிகை பேட்டிகளில் அதானி குறித்த ஊழல் சம்பந்தப்பட்டு விசாரிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார். இப்போ இதுல கேள்வி, முதல்வர் பத்தின கேள்வி என்னன்னா, ஜூலை மாதமே வந்து அதானி வந்து சித்தரஞ்சன் சாலை வந்தாரு, அங்க முதல்வரையோ அவர் குடும்பத்தை சந்தித்திருக்கலாம் சொல்லி பிரதான பத்திரிகைகளில், அச்சு பத்திரிகையிலிருந்து டிவி ஊடகங்கள்லேருந்து பல செய்திகள் வந்து பெருவாரியா கவர் செய்யப்பட்டது, எக்ஸ்க்ளூசிவா கவர் பண்ணாங்க. ஆனா இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மாத காலமாக சிஎம் சைட்ல இருந்து, முதல்வர் சைட்ல இருந்து எந்த இடத்துலயுமே வந்து வந்தாரா வரலையாங்கிறத மறுக்கவே இல்லை. இப்பவும் என்ன சொல்றாங்கன்னா, தன்னை சந்திக்கவில்லை.
இல்லை, திரு செந்தில் பாலாஜியோட அறிக்கையில் அவர் அதை குறிப்பிட்டிருந்தார், ஆனால் அதை நீங்கள் ஏற்கவில்லை.
செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதானி வந்து அவர் நிறுவனத்தோட நாங்க நேரடியா எந்த ஒப்பந்தமும் போடல அப்படிங்கறது.
ஆ இல்லை இல்லை முதலமைச்சர் சந்திப்பு குறித்து செந்தில் பாலாஜியோட அறிக்கையிலே அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கவும் இல்லை, அந்த தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை அப்படிங்கிறது ஆறாம் தேதி அவர் சொல்றாரு.
இப்போ அருமையான பதில், அருமையான பதில். இப்ப நம்மளோட கேள்வி
ஆனால் அதுக்கு பிறகும் அதானி சந்திப்பு குறித்து கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தீங்க.
இப்போ இது அருமையான பதில். இதுல கேள்வி என்னன்னா, அப்போ சித்தரஞ்சன் சாலை அவர் வந்தாருங்கிறது எல்லா பத்திரிகையிலும் கவரான பிறகு சித்தரஞ்சன் சாலை தான் முதல்வரை பார்க்காம அவர் யாரை தான் பார்த்தாரு? சித்தரஞ்சன் சாலை ஒரு புகழ்பெற்ற அருங்காட்சியகம் இருக்கிற இடம்னா, ஆ இல்ல இல்ல இந்த கேள்வி என்ன முடிக்க விட்டுருங்களேன்.
இல்லை, இப்போதுமே அவர் என்ன கேட்கிறார் முதலமைச்சர், நான் உங்கள்கிட்ட தான் வரப்போறேன். முதலமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா,
என்ன என்னோட கேள்வி என்னன்னா, என்ன என்னோட கேள்வி என்னன்னா, சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் வந்தவரை
உங்கள்கிட்ட தான் வர்றேன். இல்லை, இப்போ அதுக்கு என்ன என்ன எவிடன்ஸ்ன்னு ஒரு கேள்வி அடுத்து வரும்.
இல்ல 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 விகடன் உட்பட டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட எல்லா பத்திரிகையிலும் வந்ததே இல்லைங்க.
சார் இருக்கலாம் சார் உங்ககிட்ட எவிடன்ஸ். இப்போ நமக்கு என்ன சிக்கல்னா சூரியபிரகாஷ், இப்போ இல்லை அப்படி கிடையாது.
நம்ம வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரன் பண்ணல.
ஆனால் ஒரு சரி ரைட்டு எஸ் சரி சரி
இல்ல இல்ல பத்திரிகை செய்திகள் பொய்யாக இருந்தால் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் முதல்வர் வீட்டுக்கு வந்தாரு, முதல்வரோட உறவினர்களை சந்தித்தாருன்னு பிரபல பத்திரிகைகள் எழுதும்போது நீங்க உங்க மேல கேஸ் போட்டிருக்கணும்.
ரைட்டு சரி, அது அதை நம்ம கான்ஸ்டன்டேட்டை கேட்கலாம்.
இது வந்து மான நஷ்ட வழக்கு நீங்க போட்டிருக்கணும். அப்போ நீங்க அதை ஏத்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஓகே ஓகே கான்ஸ்டன்டேட்டை கேட்கலாம். அவர் என்ன சொல்றாரு?
அப்போ நான் இல்ல நான் சொல்லிடுறேன், எனக்கு பேச சான்ஸே கொடுக்கல, ஸ்டார்ட் பண்ணீங்க அதுக்குள்ள கட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஆ
என்னோட கேள்வி என்னன்னா, முதல்வர் வந்து
ஒரு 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 முதல் முறையாக நம்ம சந்திக்கிறதுனால சூரியபிரகாஷ் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் விவாதங்களை ரொம்ப ஆரோக்கியமாக கட்டமைப்போம்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
இல்ல கேள்வி ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தொடங்கி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரைக்குமான இந்த புரிதல் இருக்கும்.
ம்
உங்களுக்கான நேரம் நீங்கள் பேசுங்க. தொடங்கும் போதே இல்லை தொடங்கும் போதே வேறு விதமான ஒரு முயற்சிக்கிறீங்க.
இல்ல இதுல எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சொல்றேங்க. இது எந்த வித
நான் முதல்ல தொடங்கினதே உங்கள்கிட்ட தொடங்குறேன். உங்களுக்கான அங் உங்களுக்கான நேரத்தை நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க கேள்விகள் கேட்கறீங்களே தவிர பதில் சொல்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டீங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன் சூரியபிரகாஷ், இது இது வழக்கமான நிலை இல்லை.
ஆ
அப்படி வேண்டாம், நீங்கள் கஷ்டப்படாதீங்க. உங்கள்கிட்ட தான் நான் வர்றேன். நீங்கள் எடுத்த உடனே வேறு விதமாக ஒரு கட்டமைக்கிற முயற்சியை தயவு செஞ்சு விட்டுருங்கன்ற பேசுங்க.
கட்டமைக்க எதிர்பார்த்து எதிர் தெளிவாக கேட்கிறோம்.
நான் உங்கள்கிட்ட தான் பேசுறேன், உங்கள்கிட்ட தான் பேசுறேன்.
உங்க தெரு வரைக்கும் வந்தாங்க, உங்களை பார்க்கலங்கிறீங்க, யாரை பார்த்தீங்கன்னு கேட்கிறோம்.
அதெல்லாம் கேள்வி இருக்கு. நீங்க திருப்பி என்ன, நான் அதுக்குள்ளே வரல.
மருத்துவர் அன்புமணி அவர்கள் கேட்ட கேள்வி அதுதான்.
நீங்க எல்லா கேள்வியும் வைங்க சூரியபிரகாஷ், நான் அதுக்குள்ளே வரல.
இல்ல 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 ஒரு வரி ஒரு வரி பேசலாமா?
இந்த நெறியாள்களை கேள்வி கேட்பது, கேள்வி அது உள்நோக்கம் கற்பிக்கிறது, இது ஒரு ஸ்டைலா வந்துட்டு இருக்கு.
இல்ல ஒரு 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 பேசக்கூடிய ஒரு ஒரு பார்ட்டிசிபென்ட்டுக்கு இல்லைங்க, ஒரு பார்ட்டிசிபென்ட்டுக்கு கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ஒரு பத்து செகண்டா நீங்க டைம் கொடுக்கலாம் இல்லையா?
அது விவாதத்துக்கான விஷயமே இல்லை. நீங்க நீங்க பேசுங்க. ஆ ம் ரைட், நான் அதை தான் விளக்குறேன், உங்கள்கிட்ட தான் வரப்போறேன்.
பத்து second, can I take ten seconds?
சரி, இப்போ இல்லை, முதல்ல திரு சூரியபிரகாஷ் அவர்கள்ட்ட தான் தொடங்கினேன்.
Ten seconds. ஆ அதெல்லாம் இல்ல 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 கேள்வி நீங்க என்ன கேட்டுறீங்க, பதிலும் நீங்களே சொல்லிக்கிறீங்க, நான் எதுக்கு இருக்கேன் பதில் சொல்லாம?
அதை முதல்ல அவர் புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட தான் வரேன். நான் நான் பதில் அதான் திருப்பி பார்த்தீங்களா, இது நீங்கள் புரிஞ்சிக்கல, நீங்கள் புரிஞ்சிக்கல புரிஞ்சிக்கல வருத்தமாக இருக்குது திரு Suryaprakash.
ஆ நான் எங்க பத்து செகண்ட் கேட்டேன். நான் உங்களை வந்து டென் செகண்ட்ஸ் ரெக்வஸ்ட் பண்றேன். ஸ்டில் I request, நான் உங்கள்கிட்ட ஃபைட் பண்ணல, ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து ரெக்வஸ்டா கேட்கிறேன்.
நீங்கள் புரிஞ்சுக்கல. நான் நான் வந்து உங்கள்கிட்ட ரொம்ப அழகாக ரொம்ப இல்லை, நானும் ஒரு ஒரு நிமிஷம் பிரதர், நான் ஒரு நிமிஷம் வரேன் உங்கள்கிட்ட.
Can you give me ten seconds? Can you just give me ten seconds?
அதான் பிரதர், உங்கள்கிட்ட தான் வர்றேன் நான். உங்கள்கிட்ட நான் வேற எந்த கேள்விக்குள்ள போகல. நான் இந்த நிகழ்ச்சியுடைய தன்மையை பற்றி பேசுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை விருந்தினர் அழைச்சிருக்கேன்.
முதல்வர் சொன்ன வார்த்தைக்கு எங்களுடைய கேள்வி என்னவென்றால், சொல்லுங்க.
ஒரு நான் ஒரு நிமிஷம் எனக்கு பேச விடுறீங்களா? பார்த்தீங்களா, நீங்கள் கூட பேசிட்டே இருக்கீங்க.
சரி, ஓகே, நீங்க டைம், நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், எனக்கு ஒரு டைம் கொடுங்க.
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் நான் நான் சொல்லிடுறேன், நீங்கள் பேசுங்கன்ற. நெறியாளர் நான் தான், நீங்கள் இல்லை.
ம்
நான் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து அழகாக தொடங்குவோம்.
ம்
இந்த பிரச்சனைகளை சொல்கிறதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கேன். என்னோட விருந்தினர் நீங்கள். உங்களை மதிப்பதும் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதும் தான்.
இல்ல, நான் என்னோட கருத்தை சொல்ல முடியலையேங்கிறேன். நான் லென்த்தா கேட்கல, ஒன் மினிட் கேட்கல, டென் செகண்ட்ஸ் கேட்கிறேன்.
அதை தான் நான் சொல்கிறேன். அதை சொல்லதான் சூரியபிரகாஷ், நீங்க திரும்ப என்ன பண்றீங்கன்னா, விவாதத்துக்கு உங்க கருத்துக்களை அழுத்தமா வைக்கிறதுக்கு பதிலாக நோக்கத்தை கற்பிச்சுட்டே இருக்கீங்க.
ஆ நோக்கத்தை கற்பழிக்கல.
தொடக்கம் அது அழகா போகாது, விமர்சனமே வாங்க, நீங்க வாங்க, நீங்க தான் பேச போறீங்க, உங்கள்கிட்ட தான் நான் வர்றேன்.
முதல்வர் வந்து அவர் சித்தரஞ்சன் சாலை வரை இல்லைங்க இல்லைங்க இல்ல, நான் நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதானே?
என்ன பே ஒரு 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 கருத்தை நான் இல்லை எனக்கு புரியலன்னே வச்சுப்போமே சூரியபிரகாஷ், எனக்கு புரியல.
எனக்கு புரியல. ஆ அப்ப நீங்க கேட்கணும்ல.
இல்லை சூரியபிரகாஷ், அதை நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. ஒரு ஐயாயிரம் நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன், எனக்கு புரியல, நான் கத்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட தான் வரேன் பிரதர், நீங்க தான் பேச போறீங்க.
ஒரே கேள்வி, ஒரே ஒரு கேள்வி தானே கேட்டுடலாமா? ஆ
என்னுடைய நான் என்ன சொல்ல வரேன், என்ன விரும்புறேன்னு உங்கள்கிட்ட கன்வே பண்ணவே விட மாட்டேங்கிறீங்க.
இல்ல, நீங்க கேள்வியை கேட்டுட்டீங்க.
இந்த நிகழ்ச்சியோட தன்மை நான் அதுக்குள்ளேயே போகலை.
முதல்வர் வந்து சொல்லிட்டாரு, என்ன பார்க்கலன்னு சொல்லிட்டாரு.
நான் சொல்லதிகாரம் நிகழ்ச்சியை பற்றின ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்
உங்கள்கிட்ட நான் அதை எதிர்பார்க்குறேன். என்னோட விருந்தினர் நீங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கன்றேன், சொல்லுங்க. எஸ், அதை நம்ம வளர்த்திட்டே போகணும்.
ஆ முதல்வர் அவர்கள் சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வந்திருந்தார்ன்றது பத்திரிகையில வந்திருக்கும் போது தன்னை சந்திக்கவில்லை என்று சொல்லக்கூடியவர் யாரை சந்தித்தார் என்பதை இந்த திமுக அரசு, ஆளும் அரசு விளக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறோம்.
நீங்கள் சொல்லுங்க. எஸ், வை ஓகே, ரைட்டு, சரி
சித்தரஞ்சன் சாலைக்கு அவர் வரலையா?
சரி,
வந்தாரா? யாரை சந்தித்தார்? அவ்வளவுதான் கேள்வி.
ம் இப்போ இப்போ நீங்கள் முடிச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் ஸ்டாலினை சந்திச்சாருன்னு சொன்னதுனால அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் தான் கொடுக்கணும்.
முடிச்சிட்டா நீங்க சொல்லலாம்.
இப்போ
ஏன்னா சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் தான் பொதுமக்கள் போக முடியும்.
எஸ், சரி.
காவல்துறை முதல்வரோட தெருங்கிறதுனால தடுத்துருவாங்க.
இல்லை, ஒரு ஒரு முக்கியமான கட்சியினுடைய முக்கியமான ஒரு செய்தி தொடர்பாளர், உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து பல அனுபவங்களோட வர்றீங்க.
முதல்வரை தான் சந்தித்திருப்பாருங்கிற யூகத்துல தான் கேள்வி கேட்கிறோம். ஆ ம்
சித்தரஞ்சன் சாலைக்கு அதானி வந்தார்னு சொல்றதுக்கும் முதலமைச்சரை சந்தித்தாருங்கிறதுக்கும் வேறு வேறு விஷயங்கள் இருக்கு.
ம் நம்ம உள்ள போற அதிகாரம் நமக்கு இருந்ததுன்னா கூட போய் யார் வீட்டுக்கு போயிருக்கான்னு பார்த்திருக்கலாம்.
எனக்கு இப்பவும் தெரியாது. நீங்கள் இப்போ நம்ம அந்த கேள்வி அவர்கிட்ட தான் வைக்க போகிறோம். சித்தரஞ்சன் சாலையில் அவர் யாரை சந்திச்சார், வந்தாரா என்னங்கிறது அவர் தான் விளக்கணும்.
இல்ல, சரியான கேள்வி, அதான் நானும் சொல்றேன்.
அவர் தான் விளக்கணும், கான்ஸ்டன்டைன் தான் விளக்கணும்.
அப்போ கேள்வி அங்கிருந்தா வரும்.
ஓகே ஓகே ஃபைன்.
முதல்வரை சந்தித்தாரா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்பாங்க. அவர் முதல்வரோட சாலைக்கு போனா
பத்திரிகைகள்ல வந்தது ஏன் மறுக்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் முன் வைக்கிறீங்க.
கேள்வி யாரு தான் சந்தித்தார்?
ஓகே, ம் ஓகே ஃபைன்.
சித்தரஞ்சன் சாலையில போய் யார் தான் சந்தித்தார்?
அவர் இன்னொரு கேள்வி வைக்கிறாரு. இந்த கேள்விகளை பத்திரிகைகள் மூலமா அறிக்கைகள் மூலமா கேட்டாங்களே, சட்டமன்றத்தில் எழுப்புவாங்கன்னு நினைச்சேன், அதை பத்தி பேசவே இல்லையேன்னு நீங்க முதலமைச்சர் சொல்றாரு.
ம் முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்காங்களா? அது அவரும் பதில் சொல்லியிருக்காரு.
இல்ல கேள்வி அவர் திரு ஜி கே மணி வைக்கல, அவரா முன் வந்து சொல்றார்.
ம்
நான் வந்து இந்த கேள்வி வரும்னு நினைச்சேன், என்னை யாரும் நான் அவரை சந்திக்கலை அப்படிங்கிறத முதலமைச்சரா சொல்றாரு. இப்ப சட்டமன்றம் ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா?
இல்ல, சட்டமன்றமோ அல்லது அறிக்கைகளோ ஏதோ ஒரு இடத்துல கேள்வி கேட்டாலும் அதுக்கு முதல்ல தாராளமாக பதில் சொல்லலாம்.
ஆ ஆமா, இல்ல இல்ல சட்டமன்றம் வந்து டாக்குமெண்டேஷன்.
ஒரு முறை கேட்கல, இது ஒரு முறை கேட்ட கேள்வி இல்ல, பத்து முறைக்கு மேல அறிக்கைகள் கேட்டு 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 ஆ ஆ
ஓகே, அதான் நீங்க உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்ப மருத்துவர் அன்புமணி இருக்காங்கன்னா அவங்க அறிக்கைகளுக்கும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் பேசுவதற்குமான வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா நாடாளுமன்ற குறிப்புகள்ல வந்துடும், சட்டமன்றம் குறிப்புகள்ல வந்துடும்.
நான் இல்ல இன்னொரு பிரச்சனை நாடாளுமன்றத்தில் என்னன்னா ரொம்ப குறிப்பிட்ட அளவு தான் டைம் ஒதுக்கப்படும் நாடாளுமன்றத்தில்.
ஆமா, எஸ் எஸ் ஆமா.
ஆனா அறிக்கைகள்ங்கிறது ஒரு நாளைக்கு ரெண்டு அறிக்கை மூணு அறிக்கை கூட கொடுக்க முடியும், விரிவாகவும் கொடுக்க முடியும்.
இல்ல சட்டமன்றத்தில் ஜி கே மணி அவர்கள் அந்த கேள்வியை பதிவு பண்ணியிருந்தா ரெக்கார்ட்ல வந்திருக்கும் இல்லையா, டாக்குமெண்டேஷன் ஆயிருக்கும்ல.
இல்ல அறிக்கை ஒரு அரசியல் கட்சி தலைவரோட அறிக்கைங்கிறதே ரெக்கார்டு தான், அதுக்கு முதல்வர் சொல்ற பதிலும் ரெக்கார்டு தான்.
ஓகே, இல்ல இல்ல சட்டமன்றத்தில் ரெக்கார்ட் ஆகாது. சட்டமன்றத்தில் என்ன பேசுகிறோமோ அதெல்லாம் தான் நீண்ட கால வரலாற்றில் இடம்பெறும். அதுக்கு முக்கியமாக இருக்கு சட்டமன்ற குறிப்புகள் இடம்பெறும். அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சேங்கிறது தான் கேட்டேன். சரி, உங்க குற்றச்சாட்டுகள் என்ன இதுல வந்து? இப்ப சிபிஐ விசாரணை அல்லது நீதிமன்றத்தினுடைய ஒரு விசாரணை கேட்டிருக்கீங்க, ஆணையம் மாதிரி உச்சநீதிமன்றம் தலைமையிலான விஷயத்துல என்ன உங்களோட நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் என்ன?
கேட்டிருக்கோம். ஆமா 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 அதானி விமர்சனங்கள் என்ன, நியூயார்க் நீதிமன்றம் சொல்றது படி பார்த்தா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல அதானி நிறுவனம் பல்வேறு மாநில மின்சார வாரியங்களுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறது. அது எதற்காக கொடுத்திருக்குன்னா, அதானி கிட்ட இருந்து SECI, solar energy corporation of India வாங்கின மின்சாரம் அதிக விலைக்கு வருவதால் அதை வாங்க மாட்டோம் என்று மாநில அரசுகள் மாநில மின்துறைகள் மறுப்பதால் அதை வாங்க வைப்பதற்காக மாநில மின்துறைக்கு இவர் லஞ்சம் கொடுத்தார் அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
ஓகே,
அந்த குற்றச்சாட்டை விசாரிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்
இப்போ இதை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து பாமக ஆதரிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு முழு அளவில் ஆதரிக்கிறது மட்டும் இல்ல, இந்த விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி முதல் முதல்ல சொன்னதே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான்.
ஆமா,
இதை திமுக ஆதரிக்கிறதாங்கிறதை அவங்க வெளிப்படுத்தணும். ஏன்னா அதானியை எதிர்த்து பார்லிமெண்ட்ல ஒரு ரேலி போனாங்கல்ல அந்த லாபில, அப்போ திமுகவோட எம்பிக்கள் யாரும் முன்னில போய் அதில் கலந்துக்கல, அவங்க ஒதுங்கின மாதிரி தான் இருந்தாங்க. டிவியில நம்ம பார்த்தோம். இது எதனால வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
ஓகே,
ஆனால் இப்படி ஒரு விசாரணை வந்ததுன்னா நிச்சயம் முதலமைச்சர் ஸ்டாலினுமே விசாரிப்பாங்க, உங்க தெருக்கு வந்தாரா உங்களை பார்த்தாரான்னு.
ஓகே,
அவங்களுக்கும் அந்த விசாரணை வளையத்துல முதல்வரும் வரதான் கூடும்.
ம் ஓகே
அதனால அதுக்கும் சேர்த்து அவங்க பதில் சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.